சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க யாருமே எதிர்பாராத விதமா மலரை பார்த்தா கர்ப்பமாகி இருக்காங்க. மலரு பேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, ஐயா நான் ஊருக்கே போயிடுறேன், என்னோட அப்பா ஊர்ல தானே இருக்காரு, நான் அப்பா கூடயே போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லவும், மலரு திடீர்னு வந்து நான் அப்பா வீட்டுக்கு போறேன், இனிமே இங்க வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், இங்க ராஜாங்கம் அப்பத்தா மோகனான்னு எல்லாத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்ன மலரு திடுதுப்புன்னு வந்துட்டு இப்படி சொல்ற, நீ பாட்டுக்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்ற, இங்க இருக்கிறதுல உனக்கு அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஐயா நான் எதுக்கு இனிமே இங்க இருக்கணும், இதுக்கு மேலேயும் நான் இங்க இருந்தேன்னா இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும், இங்க நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னால இங்க இருக்க முடியல, அதான் நான் எங்க அப்பா வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லவும், என்ன மலரு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், உடனே சாவித்திரி வந்துட்டு என்னனே இப்படி கேட்குற, கட்டின புருஷனுக்கு ரெண்டாதாரமா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்ப அந்த பொண்ணுக்கு மனசு சங்கடமா இருக்காதா என்ன? ஆயிரம்தான் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து சண்டை போட்டிருந்தாலும் ரெண்டு பேரும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மலரை உருகி உருகி தானே போஸ் காதலிச்சான், காதலிச்சு அந்த பிள்ளையை கெடுத்து அதை வீட்டில் இருந்து மறைச்சி அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிறகுதான் மலர் கழுத்துல போஸு தாலி கட்டுனான். என்னதான் இருந்தாலும் போஸோட காதல் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா மலரோட காதல் என்னமோ உண்மைதானே. மலரு உண்மையாவே தானே போஸ காதலிச்சா, அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவன உப்ப திடுதுப்புன்னு இன்னொருத்திக்கு கட்டி கொடுக்க போறேன்னு சொன்னா அவ மனசு என்ன பாடுபடும். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ போஸுக்கு பொண்டாட்டியா இருந்தவ தானே, அவ மனசு நோகாதா? அதனாலேயே என்னவோ தெரியல, பாவம் மலரு இங்க இருக்க வேணான்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்புறா போல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிய பார்த்தா நல்லா ராஜாங்கத்தை ஏத்தி விடவும், இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா மனசு ரொம்ப கஷ்டமா போயிருது. என்ன மலரு உனக்கு போஸுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் மலருக்கிட்ட கேட்கவும், ஐயா அப்படியெல்லாம் கிடையாதியா, அவரு யார வேணா கல்யாணம் பண்ணிக்கிறட்டும், அதுல எனக்கு என்ன வந்திருக்கு, அதான் எனக்கும் அவருக்கும் ஒன்று இல்லைன்னு சொல்லி நீங்க தானே அத்து விட்டீங்க, அப்படி இருக்கும்போது இதுக்கு மேல நான் எதுக்கியா இங்க இருக்கணும், நான் ஊருக்கே கிளம்புறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலரு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வேகமா வந்து, மாமா அந்த எம்எல்ஏ ஃபோன் பண்ணாரு மாமா, நாளைக்கு பொண்ணு பார்க்க வாங்கன்னு சொல்றாரு, நாளைக்கு என்ன மாமா பொண்ணு பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ராஜாங்கத்துக்கிட்ட கேட்குறாங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா வந்துட்டு, அடியை இங்க ஒருத்தி வீட்டில இருந்து திடுதுப்புன்னு ஊருக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னடானா போஸுக்கு பொண்ணு பார்க்கறதுலயே குறியா இருக்க, என்னடி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு முழுசா ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள போஸுக்கு கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு இப்படி காலில் சுடு தண்ணி ஊத்திக்கிட்டு திரியிற அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஈஸ்வரி கிட்ட கேட்கவும், அத்தை இவ தானே உங்க எல்லார் முன்னாடியும் என் பிள்ளை கூட வாழ பிடிக்கலன்னு சொன்னா, அப்புறம் என்னமோ நாங்க தான் இவளை அத்து விட்ட மாதிரி சொல்றீங்க, இவளா தானே வந்து கேட்டா, நாமளா கேட்டோம், நான் கூட கேட்டேன், என் பிள்ளை போஸோட மலரை சேர்த்து வைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டில் வாழட்டும்னு சொல்லி கேட்டேன், அப்ப நீங்க எல்லாரும் அதுக்கு சம்மதிக்கல, இப்ப என் பிள்ளை போஸு கொஞ்சம் திருந்தி வந்து வீட்டில் இருக்கிறவங்களோட உசுரெல்லாம் காப்பாத்தி இருக்கான், அவன் இப்ப ரொம்ப நல்லவனா மாறிட்டான், அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு பேரம் பேத்தி எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை இருக்காதா என்ன, இவளா திமிரெடுத்து திரிஞ்சதுக்கு யார் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் இங்க அப்பத்தாவால எதுவுமே பேச முடியல. இல்லையா நான் ஊருக்கே கிளம்புறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரு கிளம்பும் போது பார்த்தா பொத்துன்னு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஐயோ மலரு என்னாச்சு மலரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு மலரை வேகமா தூக்குறாங்க. ஐயோ மலரு என்னாச்சு மலரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தாவும் பார்த்தா ரொம்ப பதறிக்கிட்டு இருக்காங்க. மோகனா வந்துட்டு மலர் முகத்துல தண்ணி எல்லாம் தெளிக்கிறாங்க. அப்பந்தான் பார்த்தா மலரு கண்ணை முழிச்சு பார்க்கறாங்க. என்ன மலரு என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், தெரியல அம்மாச்சி, பேசிக்கிட்டே இருக்கும்போதே மயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க அம்மாச்சி நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிட்டு மலர் கிளம்பவும், இருடி நான் தமிழ் செல்விக்கு ஃபோன் போட்டிருக்கேன், தமிழ் இங்க வாரேன்னு சொல்லியிருக்கா, உன்னைய என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவ ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஐயோ அம்மாச்சி எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், ஏமா அவ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு தானே இருக்கா, என்னமோ அவ டாக்டராகவே ஆயிட்ட மாதிரி ஆனா ஊனானா அவளுக்கு ஃபோனை போட்டு வர சொல்லி யாருக்கு என்னன்னாலும் பார்க்க சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அடியை உனக்கு ஒன்றும் தெரியாதுடி, நீ பேசாம சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அப்பந்தான் பார்த்தா இங்க தமிழ் வாராங்க. அம்மாச்சி சொல்லுங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், மலரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க மயங்கி விழுந்துட்டாடி, அவளுக்கு என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட அப்பத்தா சொல்லவும், அம்மாச்சி நான் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடியே மேலோட்டமா உனக்கு தெரியும்ல, அந்தா அன்னைக்கு கூட அந்த மருத்துவ முகாமில் வச்சு எல்லாத்துக்கும் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேலடி, அந்த மாதிரி இப்போ இவளை செக் பண்ணி பாரு, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருடி, எதுவும் சாப்பிடாம கீப்பிடாம இருக்காளா, இல்லை அவ முகமும் சரியில்லை, ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லி பேக் எடுத்துட்டு வேற நின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ்கிட்ட சொல்லவும், என்னது மலர் அக்கா ஊருக்கு போறாங்களா, என்னக்கா அம்மாச்சி சொல்றது உண்மையா, ஊருக்கா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழே, அப்பா ஊர்ல தனியா தானே இருக்காரு, அதனால நான் அப்பா கூடயே போய் இருக்கலாம்னு இருக்கேன், எனக்கு இங்க இருக்க இருக்க மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு தமிழே, நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், என்னக்கா நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா, சரி இருங்க உங்களை என்ன ஏதுன்னு செக் பண்ணிடுவோம், அம்மாச்சி தான் சொன்னாங்கல்ல, எதுவும் பிபி எதுவும் கம்மியா இருக்கா, சரியா சாப்பிட்றீங்களா, தூங்குறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டுக்கிட்டே மலரை செக் பண்றாங்க. மலர் கையை பிடிச்சி பார்க்குறாங்க. பார்த்தா மலர் கர்ப்பமா இருக்காங்க. பார்த்துட்டு இங்க தமிழுக்கு ஒண்ணுமே ஓடல. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா மலரை பார்க்கவும், மலரை பார்த்தா தமிழை பார்க்கவும், அடியே என்னன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ்கிட்ட கேட்குறாங்க. அம்மாச்சி அம்மாச்சி மலரக்கா கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க அப்பத்தா ராஜாங்கம் மோகனா எல்லாத்துக்கும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேகமா மோகனா வந்துட்டு மலரு அப்படின்னு சொல்லிட்டு மலர் கன்னத்தை பிடிச்சி கொஞ்சுறாங்க. இங்க ஈஸ்வரிக்கு பார்த்தா தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது. இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு, இவ பாட்டுக்கு ஊருக்கு போய் தொலைய வேண்டியது தானே, இப்ப வேற கர்ப்பமா இருக்கான்னு சொல்றா, அப்ப நம்ம மகன் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா மனசுக்குள்ள புலம்பிக்கிட்டு இருக்காங்க.